ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான டாக்டர் ஸ்டோன் சீசன் 4 எபிசோட் 14 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு இந்த எபிசோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியும். பட் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டாக்டர் ஸ்டோன்லேயே சீசன் 4 பார்ட் 2 தான் இருக்கிறதுலேயே பெஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டாக்டர் ஸ்டோன் சீசன் 4 எபிசோட் 14. இப்போ சவுத் அமெரிக்காவில் இருக்கிற அந்த கரெக்டான லொக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி உங்க பிளானை போடுறாங்க. அந்த லொக்கேஷனில் என்ன டிவைஸ் கிடைச்சாலும் அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ரியோஸ்பி ஆசைப்படுறான். எப்படியோ சவுத் அமெரிக்காவில் தான் சூப்பரான ஆலாய்ஸ் எல்லாம் இருக்குது. ஆப்வியஸ்லி நம்ம அங்கே போய் தான் ஆகணும். ஏன்னா ராக்கெட் செய்யறதுக்கும் அது தேவைன்னு நம்ம ஹீரோ சொன்னா. அமேசான் காட்டுக்கு நடுவில் வழியாக கண்டிப்பாக நடந்து போக முடியாது, டேஞ்சரஸான மஸ்கிட்டோஸ்லாம் இருக்கும்னு செங்கோ எக்ஸ்பிளைன் பண்ணுறான். ஸோ சவுத் அமெரிக்காவை மொத்தமாக சுற்றி இவங்க இருக்கிற லொக்கேஷனுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த குட்டியோண்டு கப்பலில் சுத்தமாக ஃபியூயலே இல்லை, மரக்கட்டையை எரிச்சு தான் ஃபியூயலாக போடணும். ஸோ அப்பப்போ ஓடையில ஸ்டாப் பண்ணி தான் இவங்க போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸ்டான்லி வரக்கூடிய நம்ம ஹீரோவோட ஷிப் ரொம்பவே ஃபாஸ்டா வரும். அதுல ஃபியூயல் அண்ட் ஆயில் எல்லாமே ஃபுல்லா தான் இருக்கு. பின்னாடியே ஸ்டான்லி துரத்தி வந்துட்டு இருக்கான். ஃபியூயலா எரிக்கிறதுக்காக இவங்க எல்லாரும் உட்டை வெட்டிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப குயிக்கா பண்ணி ஆகணும். ஸ்டான்லியோட ஷிப் அதுக்குள்ள வந்துடக்கூடாது. ஸ்டான்லி நம்மள புடிச்சிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஸ்வீக்கா பயந்துட்டு இருக்கா.
லோன்
நாவலா மரக்கட்டையை வெட்ட முடியாம டயர்டா இருந்தாலும் நான் ஒரு பெர்ஃபெக்ட் கேப்பபிள் உமன் அப்படின்னு காமெடி பண்ணிட்டு இருக்கா. டைஜோ மட்டும் சாப்பிட வராம இன்னும் மரத்தையே வெட்டிட்டு இருக்கான். ஒருத்தன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவனுக்கு சாப்பிட்ட ஸ்ட்ரென்த்தும் தேவைதான் அப்படின்னு சொல்லி சுக்காசா வந்து டைஜோ போய் சாப்பிட கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறான். இல்ல நான் வேணா போறேன் அப்படின்னு ஸ்வீகா சொல்றா. ஸ்வீகாவும் டைஜோவை தேடி சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தா வானத்துல கிரீன் கலர்ல ஒரு லைட்டு ஹெல் அப்படின்னு இருக்கு. போச்சு திரும்பவும் பெட்ரிஃபிகேஷன் லைட் அப்படின்னு சொல்லிட்டு டைஜோ ஸ்வீகாவை தூக்கிட்டு ஓடுறான். அந்த வைமன் திரும்ப வந்துட்டான் அப்படின்னு ஸ்வீகா சொல்றா. வானத்துல கிரீன் லைட் இருக்கு அப்படின்னு சொல்லி டைஜோ போய் சொன்னா ஹெல்லுன்னு வானத்துல ஒரு லைட் மிதந்துட்டு இருக்கு. அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ரேம் இருக்கிறத வந்து குஹாக்கு கண்ணை நோட்டீஸ் பண்ணிருது. அது ஒரு சாதாரண பட்டோ பாஸ்பரஸ் பெயிண்டை வச்சு பண்ணிருக்காங்க. ஜனவும் நம்ம ஹீரோவோ புரிஞ்சுக்கிறாங்க.
இர
இருட்டுல லைட்டா இருக்கிற ஃப்ளோரசன் பெயிண்டா அப்படின்னு டைஜோ கேட்க போய் இது அது இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சயின்ஸை பத்தி தெரிஞ்ச யாரோ ஒருத்தவங்க தான் இந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்க பார்த்துட்டு இருக்கா. ஒரு பம்கின்குள்ள இருந்து இன்னொரு பம்கின் லேடி மாதிரி ஒருத்தி இறங்கி வரா.
மோ
மூஞ்சியை சுருக்கமா வச்சிருக்கும் போதே ஸ்வீக்கா இவளுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறா. என் கண்ணில் இருக்க அதே ஃபசி சிக்னஸ் இவங்களுக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி என் இனமாடா அப்படின்னு ஸ்வீக்கா அவளை பிடிக்கலான்னு போய் ரெண்டு பேரும் கண்ணு தெரியாம மாத்தி கீழே விழுந்துருத்தாங்க. புதுசா இருக்கிற அந்த பம்கின் லேடிக்கு கண்ணு தெரியணும்னு சொல்லி ஒரு கண்ணாடியை ரெடி பண்றாங்க. ஃபைனலி என்னால திரும்பவும் பார்க்க முடியுது, சூப்பர் அப்படின்னு சொல்லி அவ ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. டாக்டர் செல்சி தானே அப்படின்னு சொல்லி ஜெனோக்கு தெரிஞ்சிருக்கு. டாக்டர் ஜெனோ நீங்க தானே இது அப்படின்னு சொல்லி செல்சியோ பாக்குறா. அவளை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவோ தெரியும்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஜெனோ சொன்னா. நேஷனல் பார்க்ல நடந்த மீட்டிங்ல நான் உங்களை மீட் பண்ணேன், ஸோ நீங்களும் என்ன ஒரு செகண்ட் லைட்டா பாத்தீங்க, அப்போ நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆவோம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. கண்டிப்பா அப்போ உனக்கு ரியல் லைஃப்ல ஃப்ரெண்ட்ஸ் இல்ல அப்படின்னு கென் கேக்குறான். செல்சி அன்னைக்கு அந்த மீட்டிங்ல இருந்ததுக்கு ஜெங்கோ தான் காரணம். ஜாகிரபிக்கலா ஒவ்வொரு லேண்டா தான் பறவைகள் கல்லாயிட்டு வந்தது. ஜெங்கோட போஸ்ட்டை நான் பார்த்து தான் ஒரு ஜியாகிராஃபர் தேவை அப்படின்னு சொல்லி அவளையோ கூப்பிட்டுருந்தோம்னு ஜெனோ சொல்றான்.
மா
மொத்த வேர்ல்டோட மேப்பா அவ மண்டைக்குள்ள இருக்கு அப்படின்னு ஜெனோ சொல்றான். அந்த லைட் வரும்போது எல்லாருமே கான்சியஸா இருங்க, இது டாக்டர் ஜெனோவோட ஆர்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை செல்சியுமே கேட்டிருப்பா. அதனாலதான் அவ கான்சியஸா இருந்து உயிரோட வெளியே வந்துட்டா. போன வருஷம் தான் நான் பெட்ரிஃபிகேஷன்ல இருந்து வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே பயந்தேன், என்கிட்ட எந்த துணியும் இல்ல அப்படின்னு செல்சி சொல்லவோ அப்ப நாங்க எந்திரிச்சு 3 வருஷம் கழிச்சு நீ எந்திரிச்சிருக்கியா, நார்த்து பக்கம் வர சொல்லி அங்க ஒரு போர்டு வச்சிருந்தானே அப்படின்னு சொல்லி ஜெனோ கேட்கறான். பட் அவளுக்கு கண்ணு ஒழுங்கா தெரியாம எனக்கு முன்னாடி யாராச்சும் எந்திரிச்சிருந்தா ரிவரை ஃபாலோ பண்ணி தான் போயிருப்பாங்க. சவுத்து பக்கம் தான் போனோம் அப்படின்னு அவ டெசிஷன் எடுத்து போகும்போது ஆப்போசிட் சைட்ல போயிருக்கே அப்படின்னு எல்லாரும் கேட்டா, பட் சவுத் சைடு தானே ஆரஞ்சு பழம் இருக்கு, சாப்பிட்டு வாழ முடியுமே அப்படின்னு அவ கேட்டா, இந்த மாதிரியே எல்லாருக்கும் லேண்டை பத்தின டீடைல்ஸ் தெரியாது அப்படின்னு கென் சொல்றான். ஸோ அதை வச்சு தான் அந்த பாஸ்பரஸ் பெயிண்டையும் நீங்க ரெடி பண்ணீங்களா நம்ம ஹீரோ கேட்கவும் அதுக்கான மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஹெல்ப்னு சொல்லி தான் அவ அதுல எழுதியிருக்கா. அதுல பி மிஸ் ஆகி அது ஹெல் மாதிரி தெரிஞ்சிருக்கு. சவுத் அமெரிக்கால இந்த லொகேஷன் தான் போனோம் அப்படின்னு செல்சி கிட்ட சொல்றாங்க. பட் நம்ம ஸ்லோவா போனா ஸ்டான்லி நம்மள பிடிச்சிருவான், ஃபாஸ்டா போக வழி இருக்கான்னு கேட்கவும் இந்த லொகேஷன்ல நம்ம ஸ்டாப் பண்ணி கால் வழியா நடந்து போய் அதுக்கப்புறம் ஒரு சின்ன போட்டை ரெடி பண்ணி வாட்டர்ல ஸ்லைட் பண்ணி ஈஸியா போயிடலாம்னு வா சொல்றா. ஃபர்ஸ்ட்டுக்குள்ள நடந்து போறதெல்லாம் டைம் ஆயிருமே அப்படின்னு யோசிச்சா ஆஃப் ரோடு பைக் இருந்தா ஈஸியா வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லவும் நமக்கு தேவை பைக் தான் நம்ம ஹீரோ சொல்லவும் ஜெங்கோ நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, பட் அதுக்கு வாய்ப்பு இல்லையேன்னு கென் பார்த்தா பைக்கை ரெடி பண்றோம் அப்படின்னு நம்ம ஹீரோ ரோடு மேப்பை போடுறான். ஷார்ட்கட்ல நம்ம டெஸ்டினேஷனுக்கு போறதுக்கு பைக் தான் ஒரே வழி. ஸோ 6 பைக்கை மொத்தமா ரெடி பண்றோம் அப்படின்னு இவங்க முடிவு பண்றாங்க. பட் ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாளைக்கு இவங்க போட்ல தான் டிராவல் பண்ணி ஆகணும். அந்த கேப்ல எல்லாத்தையும் ரெடி பண்றாங்க.
புரியுது.
இது டாக்டர் செல்சி ஈவன் ஸ்டோனீஸ்ல பைக்குங்கிறது உங்களுக்கே ஆச்சரியமா தான் இருக்கும்லன்னு என்ன பார்த்துட்டு பட் சுச்சுவேஷன் அவன் எக்ஸ்பிளைன் பண்றான். 3ல இருந்து ஒருத்தன் தான் பெட்ரிஃபிகேஷன் அனுப்பியிருக்கான், 3க்கு ராக்கெட் வச்சு போறோம். சவுத் அமெரிக்கால தான் இந்த பெட்ரிஃபிகேஷன் பீம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு எல்லாத்தையும் அவன் எக்ஸ்பிளைன் பண்றான். உங்க ஜேர்னி உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு சொல்லி அவளே எக்ஸைட் ஆகுறா. ஸ்டான்லின்னு ஒருத்தன் நம்மள துரத்திட்டு இருக்கான், புடிச்சிட்டா கொன்றுவான் அப்படின்னு சொல்லி ஹியாகாவும் அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான். எங்க ஆளுங்க அவங்க கிட்ட இருக்காங்க, அவங்களோட லீடரான ஜெனோவை நாங்க புடிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி குஹாக்கோ சொல்றா. ஒருவேளை ஜெனோ மட்டும் அவங்க கைக்கு போயிட்டோம்னா எங்க ஆளுங்க எல்லாரையும் ஈஸியா கொன்றுவாங்கன்னு சொல்லுவோம். ஜெனோ நீங்க ஒரு பேட் பர்சன் அப்படின்னு சொல்லி ஸ்டால்சி அவனை போட்டு திட்டிட்டு இருக்கா. அதுக்கு வந்து அவங்க தைரியமா பேசுறாங்க, என்ன மாதிரி அவங்க இல்ல அப்படின்னு ஸ்வீக்கா பாத்துட்டு இருக்கா. நீங்க ஒரு டேலண்டட் ஜியோகிராஃபர், இந்த மொத்த வேர்ல்டையும் நம்ம ஆட்சி பண்ணலாம், என்ன சொல்றீங்கன்னு கேட்டா வாய்ப்பே இல்ல, பசங்க பண்ற அட்வென்ச்சரிங் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, டாக்டர் செங்கோ உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சால்சி வந்து நம்ம ஹீரோ டீம்ல போய் ஜாயின் பண்ணிக்கிறா.
இந்த
நான் ஃபர்ஸ்ட் நமக்கு தேவையான மெட்டீரியல் ரப்பர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அமெரிக்கால ரப்பர் எனக்கு எந்த இடத்துலயுமே கிடைக்கல, அது இருந்தா டயர்ஸ், பைப்புக்கான வாசர், கிளவ்னு நிறைய சயின்டிபிக் பொருட்களை ரெடி பண்ணலாம் அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ரோட்ல போடுறதுக்கோ டயர் தான் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நம்ம ஹீரோவோ ஜெனோவோ சொல்றாங்க. ரப்பர் மரம் எங்க இருக்கும் அப்படிங்கிற லொகேஷன் சால்சிக்கு தெரியும், லொகேஷன் நான் சொல்றேன் அப்படின்னு வா சொன்னா. பட் ஸ்டாலின் நம்மள பின்னாடியே துரத்தி வந்துட்டு இருக்கான், டைமும் ரொம்பவே முக்கியம்னு ஜெனோ சொல்றான். ரப்பரை எடுக்க கண்டிப்பா கொஞ்ச நாள் டைம் எடுக்கும், அதுக்குள்ள ஸ்டான்லி நம்மள பிடிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். கைஸ் ரொம்ப டைம் இல்ல, ஆல்ரெடி அவங்க நம்மள நெருங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓகியோ சொல்றான். பார்த்தா நம்ம ஹீரோ ஷிப்போட பர்ச்சேஸ்ல இருக்கிற ரேடார்ல நம்ம ஹீரோவோட இந்த குட்டி ஷிப்பு டிடெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த லொகேஷன்ல தான் அவங்க போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜனோ டீம்ல இருக்கிற ஒரு சோனார் ஆபரேட்டர் சொல்றான். இங்க என்ன பாத்துட்டு இருக்கேன் ஜீன்ரோவை கேட்டா பாத்ரூம் போக வந்தவங்க வழி தவறி வந்துட்டேன்னு ஜீன்ரோ சமாளிக்கிறான். இவனுமே மிலிட்டரியில இருந்தவன் அப்படிங்கிறதுனால ஒரு திறமையான ரேடார் ஆபரேட்டர் தான். இன்னும் கொஞ்ச தூரம் நம்ம ஃபாஸ்டா போனா போதும், ஈஸியா அவங்கள புடிச்சிடலாம், இன்னைக்கு நைட்டுக்குள்ள அவங்க நம்ம கிட்ட சிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆபரேட்டர் சொல்றான். ஓகேவுமே அவங்க கிட்ட இருந்து வர்ற ரேடார் சிக்னலை வச்சு அவங்க நம்மள நெருங்கிட்டாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறான். என்னாலும் சரி இந்த ரேடார்ல இருந்து நம்மளால தப்பிச்சு போக முடியாதுன்னு சொல்லவும் ஏதாச்சும் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி மறைய முடியாதான்னு கொஹாக்கோ கேட்டா அது ஒரு சயின்ஸோட கண்ணு மாதிரி ரேடார்ட்டே இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சிக்னலை ரேடார் எல்லா பக்கமும் அனுப்பும், ஏதாச்சும் ஆப்ஜெக்ட் இருந்தா அதுல ரிஃப்ளெக்ட் ஆகி பவுன்ஸ் ஆகி திரும்ப வந்துரும் அப்படின்னு சொல்லி அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எனக்கு தேவையான மரக்கட்டையை வெட்டுறதுக்கு இவங்க ஸ்டாப் பண்றாங்க. மறைய முடியலன்னா ஸ்பீடா போக முடியாதான்னு கொஹாக்கோ கேட்கவும் சிரியா மாதிரி தைக்க தெரிஞ்ச யாராச்சும் இருந்தா ஒரு செயல் போட்டை ரெடி பண்ணலாம், செயலிங்க்கு அவ்வளோ பெரிய துணியை எங்க போய் தைக்கிறதுன்னு ரேஸ்வி பார்த்தா ஆல்ரெடி என்கிட்ட தான் துணி இருக்கே அப்படின்னு சொல்லி செல்சி சொல்றா. அவ பட்டை மாதிரி யூஸ் பண்ண அந்த துணி இருக்கு. திடீர்னு அவங்க எப்படி ஸ்பீட் எடுத்தாங்க, அவங்க போட் ரொம்ப ஃபாஸ்டா போகுது அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ரேட்டர் பாக்குறான். அண்ட் அவங்களோட ஷிப்ல ஏதோ ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்ல பெருசா இருக்கிற ஆப்ஜெக்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகுறது அது ஒரு செயில் போட்டா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆப்ரேட்டரும் புரிஞ்சுக்கிறான். ஆக்சுவலி குட்டியா இருக்கிற போட்டுக்கு மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். ஏன்னா அந்த துணியோட சைஸ் கப்பல்ல 3ல ஒரு பங்கு இருக்கணும். ஸோ ப்ரொபோர்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி குட்டியான போட்ல மட்டும்தான் அந்த செயிலிங் மெத்தட் ஒர்க் ஆகுமே தவிர்த்து பெரிய சைஸ் போட்லலாம் இது ஒர்க் ஆகாது. ஸோ போட்டு குட்டியா இருக்கிறதோ சில சமயத்துல அட்வான்டேஜா தான் முடியும் அப்படின்னு சொல்லி ஜனா எக்ஸ்பிளைன் பண்றான். இப்போதைக்கு எப்படியோ ஜெயிச்சு தப்பிச்சிட்டாங்க. அடுத்தது நமக்கு தேவையானது ரப்பர் தான். ரப்பர் இருக்கிற லொகேஷன் தான் நெக்ஸ்ட் ஸ்டாப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸ்டான்லி துரத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பெர்சியஸ் நம்ம ஹீரோ செஞ்ச போட்டுங்கிறதுனால பக்கா ஸ்பீட் அண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்டான்லி செஞ்ச போட்டை ஆயில் வச்சு செய்யல, மரக்கட்டையை எரிக்கிறதோட பவர்ல தான் ஒர்க் ஆகுது. ஸோ அப்பப்போ இவங்க ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி மரக்கட்டையை ஏற்றிக்கிட்டு தான் போக முடியும். பட் இப்போ செயில் போட்டாக யூஸ் பண்ணி ஃபியூயலை கம்மி பண்ணி ஒரு வழியாக ஃபாஸ்ட்டாக போய் தப்பிச்சிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.